உங்க கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு நம்ம வாசித்த சங்கீதத்துல உம்முடைய கிருபையினால, உம்முடைய மிகுந்த கிருபையினால உம்முடைய ஆலயத்துக்குள்ளாய் நாங்க பிரவேசித்திருக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் எழுதுகிறானே. ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த கிருபை. இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு துதிக்க கூடாதபடி உங்க இருதயத்துல துக்கம் மிகுந்திருக்கும்னா, துதிக்க கூடாதபடி சரீரத்துல வியாதி மிகுந்திருக்கும்னா, துதிக்க கூடாதபடிக்கு உங்களுடைய உங்களுடைய தேவைகள் உங்களுடைய இருதயத்திலும் சிந்தனையிலும் மிகுந்திருக்குன்னா, ஒரே ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் டைம் தரேன். அது எல்லாவற்றையும் அழுது அவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்துருங்க. அன்னாள் தேவையோடு வந்தாங்க. அந்த தேவையில அவங்கள அவங்கனால ஆண்டவரை துதிக்க முடியலங்க. அவங்க செஞ்சதெல்லாம் அழுதாங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு துதிக்க முடியாதபடிக்கு உங்களுக்கு முன்னாடி ஏதாவது இருக்குன்னா அது எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்துல அழுது முடிச்சிடுங்க. என் கண்ணீரை தவிர நான் உங்களுக்கு என்ன ஆண்டவரே கொடுக்க முடியும்னு சொல்லி அழுது கொடுத்துட்டீங்கன்னா, சாமுவேலை கொண்டு வரும்பொழுது அன்னாளுடைய இருதயம் கெம்பீரித்து பாடினது என்று வேதம் சொல்லுகிறது. அவர் அவங்க சொல்றாங்க, உம்மை போல பரிசுத்தர் இல்ல, உம்மை போல தேவன் இல்ல, உம்மை போல ஒருவர் இந்த பூமியில இல்ல, என் கொம்பை உயர்த்தினீரே அப்படின்னு சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னாள் துதித்தாங்க. கெம்பீர சத்தத்தோடு உயர்த்தி துதித்தாங்க. இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரை கெம்பீர சத்தமாய் உயர்த்தி துதிக்கும்படி இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க? இன்னும் ஒரே ஒரு மனுஷனை காண்பிக்க விரும்புகிற ஆசாப். கர்த்தர் ஆசாப்பை ஒரு கொயர்ல ஒரு பாடகர் குழுவை நடத்தும்படி தலைவனாய் ஏற்படுத்தினாரு. அவர் எப்படி பாடணும்னு தாவீது சொல்லி கொடுத்தார் தெரியுமா? கர்த்தரை நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு மாத்திரம் நீ துதி ஆசாப் அப்படின்னு சொன்னாரு. அவர் ஆசா பெட்டிக்கு முன்னாடி துதிக்க துதிக்க ஆலயத்துல அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஆசாப் துதிக்க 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 ஆசாப்புடைய வாழ்க்கையை கர்த்தர் என்னவா மாத்தினார் தெரியுமா? ஆசாப் சங்கீதங்களை எழுத எழுதுகிறவராய் மாறினாரு. பதினோரு சங்கீதம் ஆசாப் எழுதியிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, அடுத்த நிலைக்கு ஆசாப்பை கர்த்தர் கொண்டு போகிறாரு. ஞான திருஷ்டிக்காரனாய் இன்னும் அதிகமாய் அடுத்த நிலைக்கு கர்த்தர் ஆசாப்பை கொண்டு போகிறார். என்ன தெரியுமா? தீர்க்கதரிசியாய். இன்றைக்கு உங்கள் நம்மளை ஆண்டவர் அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆண்டவரே நீர் நல்லவர், ஆண்டவரே நீர் வல்லவர், அப்பா உம்முடைய கிருபை எனக்கு போதுமானதா இருக்குது, உம்முடைய கிருபை எனக்கு போதுமானதா இருக்குது, உம்முடைய கிருபை ஆண்டவரே பெரியதா இருக்குது என்று சொல்லி எத்தனை பேர் கைகளை தட்டி கைகளை தட்டி சத்தத்தை உயர்த்தி வானங்களுக்கு எட்டும்படி, பரலோகத்துக்கு எட்டும்படி, சிங்காசனத்துல வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ளவருக்கு உங்களுடைய சத்தம் தொனிக்கும்படிக்கு இன்றைக்கு பாடுங்களேன். தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. கரங்களை தட்டி
அவரை போற்றி
துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. நெருக்கப்பட்டோம் நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்த. அவர் நல்லவர். சொல்லுங்க சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி. அவர் கிருபை என்றும் உள்ளதே, அவர் நல்லவர். கரங்களை தட்டி அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அக்கினி சோதனை
பட்சிக்க வந்தோம்
முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி பட்சிக்க வந்தோம்
சோதனை முச்செடி தன்னில் தோன்றிய தேவன்.
பாதுகாத்தாரே,
பாதுகாத்தாரே.
அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும். கரங்களை தட்டி சொல்லுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும்
பாரினில் அவரின்
பாதையில் ஒளியாய். காரிருள் போ உணர்ந்து உணர்ந்து எத்தனை கஷ்டங்கள் நம்மளை சூழ்ந்திருந்தாலும்
பாதையில் ஒளியாய்
என்னை நடத்தினார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளது. சத்தத்தை உயர்த்தி பாடுங்க. அவர் கிருபை என்றும் உள்ளதே. ஆண்டவரே போற்றி துதித்து பாடி, ஓ மகிமை மேகமே, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. வெள்ளம் பொழிந்தை மேற்கொள்ள வந்தோம் வீரநெகேமியா ஆவியை அளித்தே. ஓ வெள்ளம் பொழிந்தை மேற்கொள்ள வந்தோம் வீரநெகேமியா ஆவியை அளித்தே. நம்பிக்கை
நம்பிக்கை
தைரியமீதாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. ஓ திட நம்பிக்கை
நம்பிக்கை
தைரியமீதாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
அவரை போற்றி பாடி
துதிங்க துதிங்க அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும். சொல்லுங்க சொல்லுங்க. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், நல்லவர், சொல்லுங்க, அவர் நல்லவர்
என்றும் உள்ளதே.
இன்னொரு முறை, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், கைகளை உயர்த்தி, அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியமீதாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர் என்றும் துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. என்னை நடத்தினார். சொல்லுங்க சொல்லுங்க, எத்தனை பேர் ஆண்டவர் நடத்தணுமோ சொல்லுங்க. நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. திட நம்பிக்கை தைரியமீதாரே, அவர் கிருபை என்று உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. ஆமாண்டவரே, நீர் நல்லவர். எங்களுடைய வாழ்க்கையில நீர் நல்லவராயிருக்கிறீர்.
ஆமென்.
நீர் நல்லவர், நீர் வல்லவர் ஆண்டவரே. உம்முடைய கிருபை என்றும் உள்ளதாயிருக்கிறபடியால் உமக்கு நன்றி. உம்முடைய கிருபையே எங்களை நடத்துகிறபடியால் உமக்கு நன்றி. சத்தத்தை உயர்த்தி, கைகளை உயர்த்தி நீங்க மாத்திரம் சொல்லுங்க. ஓய்வு நாளுக்குன்னு ஒரு சங்கீதம் இருக்கு, அதுல இருக்குது. ஓய்வு நாளில் நம்ம ஆலயத்துக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் நம்மளுடைய தலையை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தி புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். இந்த நம்ம ஓய்வு நாள் ஆராதிக்கிறது முக்கியமாக எதுக்கு தெரியுமா? வருகிற நாட்களெல்லாம் அந்த அபிஷேகம் நம்மளை போதித்து நடத்தும்படி, அந்த அபிஷேகம் நம்மளை ஆலோசித்து நடத்தும்படி, அந்த அபிஷேகம் நம்மளுக்கு போதித்து அவருடைய வசனங்களில் நிலைத்திருக்கும்படி செய்யும்படிக்கு கர்த்தர் நம்மை அபிஷேகிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறாரு. அந்த புது எண்ணெயின் அபிஷேகம் இன்றைக்கு நம்மளுக்கு வேணும்னா கைகளை உயர்த்தி பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் வல்லவர், ஆசாப்பை உயர்த்தின கர்த்தர் உங்களுடைய தலையை உங்களுடைய கொம்பை உயர செய்யும்படி வல்லமையுள்ளவராயிருக்கிறாரு. உயர்த்தும்படிக்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராயிருக்கிறாரு. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே.
அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நன்றி ஆண்டவரே. கடைசியாய் நம்ம பாடி முடிக்க போகிறோம். எத்தனை பேர் சொல்ல முடியும், என் குடும்பத்தில் நான் ஒருத்தர் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என் குடும்பத்தில் நான் மட்டும்தான் ஆலயத்துக்கு வரேன், நான் மாத்திரம்தான் ஜெபிக்கிறேன், நான் மாத்திரம்தான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னுவீங்கன்னா, கர்த்தர் சொல்லுகிறார், எலியா ஒரே ஒருத்தர் தான், எலியா ஒரே ஒருத்தர் தான். எலியா ஜெபிச்சாரு பாருங்க, வானத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு வந்து பாகால்களை பட்சித்த அக்கினி. அன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க ஒருத்தர் நீங்க ஒருத்தர் குடும்பத்துல உண்மையாய் ஆண்டவரை ஆராதித்தால் போதும், உங்க குடும்பம் ரட்சிக்கப்படும், நம்ம தெரு ரட்சிக்கப்படும், நம்ம ஊரு ரட்சிக்கப்படும். ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? விசுவாசத்தோடு எலியாவை போல ஜெபிச்சோம் அப்படின்னா வானத்திலிருந்து கர்த்தர் அக்கினியை வர பண்ணுவார். எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே என்னை நிரப்புங்க, எலியாவை போல ஜெபிக்க எனக்கு உதவி செய்யுங்க. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும்
நேரமே,
எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, அசைவாடும்
அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
கைகளை தட்டி
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
எலியாவின்
எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே.
அசைவாடும்
அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
நான்
ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க
பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன்.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க
பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க தலை அசைப்பார்.
ஜெபிக்க அவர்
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார்.
நெருப்பாயிரங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. சொல்லுங்க சொல்லுங்க. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
அப்பா உமக்கு நன்றி. கடைசியாய் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, பாமை நாங்கள் உயர்த்துகிறோம். ரெண்டே நிமிஷம் பரலோகத்தின் தேவனை நோக்கி, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே பரிசுத்த, பரிசுத்தரே உமக்கு நன்றி.